ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பிவிதுரு ஹெல உறுமய, ஐக்கிய மக்கள் கட்சி, தேசிய சுதந்திர முன்னணி, ஸ்ரீலங்கா மக்கள் கட்சி, புதிய மக்கள் முன்னணியினர் இந்த பாரிய மக்கள் குரல் அமைப்பில் இணைந்துள்ளனர். மோசடியான திசை காட்டிய அரசாங்கத்தின் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக என்ற தொனிப்பொருளில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. எவ்வாறாயினும் இன்றைய ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் எவரும் பங்கேற்கவில்லை.
දෙවැනි ලෝක යුද්ධයේදී
இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றாக இணைந்து நாசிச ஹிட்லரை தோற்கடிப்பதற்கு முயற்சித்தனர். இருப்பினும் அவர்களின் கொள்கைகள் வெவ்வேறாக இருந்த போதிலும் உலகினை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஒன்றிணைந்தனர். அதேபோன்று இப்போதும் ஜனநாயகத்துக்கு தலை வணங்குகின்ற, ஜனநாயகத்தை நேசிக்கின்ற, உங்களது எனது சுதந்திரத்தை நேசித்து அனைவரும் உரிமையுடன் வாழக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதற்கு அனைத்து பிரஜைகளும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எம்முடன் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம்.
එකතු වෙන්න කියන ගෞරවනීය ඉල්ලීම කරනවා.
මේ රටේ ඕනම වෙලාවක අවසාන තැන හැටියට සාධාරණයක් ඉෂ්ට කරගන්න තියෙන්නේ අපිට අධිකරණය විතරයි.
இந்த நாட்டில் எமக்கு இறுதியாக நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் நீதிமன்றமாகும். இப்போது சிற்சில இடங்களில் சில விதமான மனோநிலை உருவாகியுள்ளது.
අපිට කියන්න සිද්ධ වෙලා තියෙනවා දැන් යම් යම් තැන් තැන් වල පොඩි පොඩි මත හැදිලා තියෙනවා මේ අධිකරණයේ සම්බන්ධයෙන් තීන්දුව තීරණ ගන්නකොට කීප දෙනෙක් එකතු වෙලා හරි බාහිරව ඉන්න කීප දෙනෙක් ගැන කතා කරනවා.
தீர்ப்புகளை வழங்கும் போது சிலர் ஒன்றிணைந்துள்ளனர். இது உண்மை என்றால் எங்களுக்கு எங்கு செல்ல முடியும்? நீதிமன்றம் தொடர்பில் நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள முடியும்? இதற்கு பதில் வேண்டும். இதற்கான பதிலை தேடுவதற்கே நாம் கட்சி நிற பேதமின்றி அனைவரும் இணைந்து எமது கொள்கைகளுடன் மாத்திரம் நின்று விடாமல் அனைவரும் ஒன்றிணைந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்கும் நாம் இணைந்துள்ளோம்.
මේක ඇත්තනම් අපි කොහාටද යන්නේ? අපි කොහොමද අධිකරණය ගැන අපිට යම්කිසි අවශ්‍යතාවයක් වුණාම අපි කොහොමද එතනින් සහනයක් බලාපොරොත්තු වෙන්නේ? ජීවත් වීමේ අයිතිය රටේ ජනතාවට තහවුරු කරන්න.